திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் நூற்றி ஏழாவது திருப்பதிகம். தலம் திருக்கேதீச்சரம், பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். விருது குன்ற மாமேருவில் நாணரவா அனல் எரி அம்பாம் பொருது மூயையில் செற்றவன் பற்றி நின்று உரைப்பதி எந்நாளும் கருதுகின்ற ஊர் கனைகடல் கடி கமழ் பொழிலனி மாதோட்டம் கருத நின்ற கேதீச்சரம் கை தொழ கடுவினை அடையாவே. பாடல் வீணையர் பல பல சரிதையர் எருதுகை தருநட்டம் ஆடல் பேணுவர் அமரர்கள் வேண்ட நஞ்சுண்டிருள் கண்டத்தர் ஈடமாவது ஈடமாவது இருங்கடல் கரையினில் எழில் திகழ் மாதோட்டம் கேடிலாத கேதீச்சரம் கை தொழ கெடும் இடர் வினைதானே. பெண்ணோர் பாகத்தர் பிறைத்தவள் சடையினர் அரைக்கழல் சிலம்பார்க்க சுண்ணம் மாதரித்து ஆடுவர் பாடுவர் அகந்தோறும் இடுபிச்சைக்கு உண்ணலாவதோர் இச்சையின் உழல்பவர் உயர் தருமா தோட்டத்து அண்ணல் நன்னு கேதீச்சரம் கை அண்ணல் நன்னு கேதீச்சரம் அடைபவர்க்கு அருவினை அடையாவே. பொடிகொள் மேனியர் புலியதல் அறையினர் விரிதரு கரத்து ஏந்தும் வடிகொள் மூவிலை வேலினர் நூலினர் மறிகடல் மா தோட்டத்து அடிகள் ஆதரித்து இருந்த கேதீச்சரம் பரிந்த சிந்தையராகி முடிகள் சாய்த்து அடிபேண வல்லார்தம் மேல் மொய்த்தழும் வினை போமே.
நல்லராற்றவும் ஞான நன்குடையர்தம் அடைந்தவர்க்கு அருள் ஈய வல்லர் பார்மிசை வான் பிறப்பு இறப்பிலர் மலிகடல் மாதோட்டத்து எல்லையில் புகழ் எந்தை கேதீச்சரம் இராப்பகல் நினைந்து ஏத்தி அல்லல் ஆசறுத்து அரண் அடியினை தொழும் அன்பராம் அடியாரே. பேழை வார்ச்சடை பெரும் திருமகள் தனை பொருந்த வைத்து ஒரு பாகம் மாழையங்கயல் கண்ணீபால் அருளிய பொருளினர் குடிவாழ்க்கை வாழையம் பொழில் மந்திகள் களிப்புற மருவிய மாதோட்டம் கேழல் வெண்மருப்பு அணிந்த நீள்மார்பர் கேதீச்சரம் பிரியாரே. பண்டு நாள்வருக்கு அறமுறைத்து அருளி பல் உலகினில் உயிர் வாழ்க்கை கண்ட நாதனார் கடலிடம் கை தொழ காதலித்து உரை கோயில் வண்டு பண் செய்யுமா மலர் பொழில் மஞ்சை நடமிடுமா தோட்டம் தொண்டர் நாள்தோறும் துதிசையாருள் செய் கேதீச்சரம் மதுதானே. தென் இலங்கையர் குலபதி மலை நலிந்து எடுத்தவன் முடி தின்தோள் தன்னலம் கெட அடர்த்தவர்க்கு அருள் செய்த தலைவனார் கடல்வாய பொன்னிலங்கிய முத்துமாமணிகளும் பொருந்திய மாதோட்டத்து உன்னி அன்பொடும் அடியவர் இறைஞ்சு கேதீச்சரத்து உள்ளாரே. பூவுளானும் அப்பொரு கடல் வண்ணனும் புவியிடந்து எழுந்தோடி மேவி நாடி நின் அடியினை காண்கிலா வித்தகம் என்னாகும். மாவும் பூகமும் கதளியும் நெருங்கு மாதோட்ட நன்னகர் மண்ணி தேவி தன்னோடும் தேவி தன்னோடும் திருந்து கேதீச்சரத்து இருந்தயம் பெருமானே. புத்தராய் சில புனைத்துகிலுடையவர் புறனுரை சமன் ஆதர் எத்தராகி நின்று உண்பவர் இயம்பிய ஏழைமை கேளேன் மின்.
மத்த யானையை மருகிட உரி செய்து போர்த்தவர் மா தோட்டத்து அத்தர் மண்ணு பாலாவியின் கரையில் கேதீச்சரம் அடைமின்னே. மாடலாம் மன முரசென கடலின மாடலாம் மனம் முரசென கடலினது ஒலிகவர் மாதோட்டத்து ஆடல் ஏருடை அண்ணல் கேதீச்சரத்து அடிகளை அணிகாழி நாடுளார்க்கு இறை ஞான சம்பந்தன் சொல் நவின்றெழு பாமாலை பாடலாயின பாடுமின் பத்தர்கள் பரகதி பெறலாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கௌரியம்மை உடனுரை அருள்மிகு திரு கேதீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.